அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. Welcome to my channel. இன்றைய காணொளியில இஸ்லாமியத்தின் தமிழ் பணி அந்த வரிசையில பெருங்காப்பியங்கள் அப்படின்ற பொருண்மையில இடம்பெற்ற முகியிதீன் புராணம் குறித்த பதிவை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க வீடியோவை முழுமையா பார்க்கலாம். முகயித்தீன் புராணம் தமிழ்நாட்டில் பிறந்து யாழ்ப்பாணத்தில் குடியேறிய பதுருதீன் புலவரால இந்த காப்பியம் பாடப்பட்டிருக்கு. ஈழ நாட்டில் எழுந்த முதல் தமிழ் பெருங்காப்பியம் அப்படின்ற பெருமை முகையீத்தீன் புராணத்தை தான் சாரும். ஏன்னா தமிழ்நாட்டில் பிறந்து யாழ்ப்பாணத்தில் குடியேறிய பஜருதீன் புலவரால் முதன் முதல்ல எழுதப்பட்ட ஒரு தமிழ் காப்பியமாக இது விளங்குறதுனால ஈழப்பகுதியில் இது முதல் காப்பியம் அப்படின்ற அந்த பெருமையை வந்து தாங்கியிருக்கு. வேற்று சமயங்களை சார்ந்தவர்கள் கூட இந்த அளவுக்கு ஒரு பெரிய காப்பியத்தை ஈழத்துல இது வரைக்கும் படைக்கல. ஆனா பதுருதீன் புலவரால முகியீதீன் புராணம் வந்து படைக்கப்பட்டிருக்கு. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த செய்கு மீரான் லெப்பை என்ற புலவரினுடைய பொருள் உதவியோட இந்த காப்பியம் அரங்கேற்றம் செய்யப்பட்டிருக்கு. இவர் உசைன் நயினார் என்பவருடைய புதல்வராக இருந்தவர். தமது வள்ளலை 46 இடங்கள்ல நன்றி உணர்வோட குறிப்பிடுறாரு. ஹஜ்ரி பதுருதீன் புலவர் முன்னிலையில அரங்கேற்றம் செய்யப்பட்ட ஒரு நூலா இந்த நூல் விளங்குது. இந்த காப்பியம் 2 பாகங்களா பிரிச்சு வச்சிருக்காங்க. அந்த முதல் பாகத்துல 40 படலங்களையும் 2162 விருத்தப்பாக்களும் அதுல இருக்கு. இரண்டாவது பாகத்துல 34 படலங்களும் 1821 விருத்தப்பாக்களும் காணப்படுது. இந்த 2 காண்டங்களும் சேர்த்து பார்க்குறப்போ 74 படலங்களும் 3983 விருத்தப்பாக்களும் அடங்கி இருக்கக்கூடிய ஒரு தன்மையை பார்க்க முடியுது. செய்கு தம்பி பாவலர் இந்த காப்பியத்தினுடைய முதல் பாகத்தை வந்து 1901ஆம் ஆண்டும் 1903ஆம் ஆண்டுலையும் நல்ல முறையில பதிப்பிச்சு வெளியிடுறாரு. பேராசிரியர் மு. அப்துல் கரீம் இந்த காப்பியத்தினுடைய 2 பாகங்களையும் புதிய பதிப்புகளா பின்னால அவர் வெளியிடுறாரு. முகையீதீன் ஆண்டகையினுடைய அற்புத செயல்கள் அழகான முறையில இந்த காப்பியத்துல சொல்லப்பட்டிருக்கு. இந்த காப்பியம் வந்து தனிப்போக்கு என்று சொல்லத்தக்க வகையில இறை புகழ் பாக்கள் வந்து காப்பியம் முழுவதும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு பாங்கை நம்மளால பார்க்க முடியும். மூன்றாவது பெரிய இஸ்லாமிய காப்பியம் அப்படின்ற பெருமை முகையீதீன் புராணத்தை சென்று சேர்கிறது. இந்த ஒரு தகவலோட முகையீதீன் புராணம் நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த காணொலியில சந்திப்போம். நிச்சயமாக இந்த பதிவுகள் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குன்னு நம்புறேன். நன்றி.